ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டுருக்கிறீங்க? ஸோ இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு குட்டி ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ இந்த சாரீ பார்த்தீங்கன்னா, நான் வாங்கிட்டு வந்த சாரீலே வந்து இது நிறைய கலர்ஸ் இதில் இருக்குது. ஆல்ரெடி என்கிட்ட இந்த சாரீ இருக்குது. அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். ஸோ நான் வாங்கிட்டு வந்ததில் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு மடிப்பில் மடித்தாலே வந்து ஒரு மடிப்பில் மடித்தாலே வந்து பார்த்திங்கன்னா கையில் அப்படியே ஃபுல்லாகவே அழகாக வந்துடும். ஸோ அவ்வளோ லைட் வெயிட்டாக தக்கியாகவே இருக்குது இந்த சாரீ எனக்கு பார்க்குறதுக்கு. ஸோ என்னோடய லாங்குவேஜில் நான் சொல்கிறேன் தக்கியாக இருக்குதுன்னு. ஸோ வேறு எதுவுமே தப்பாக எடுத்துக்காதீங்க. வாங்க, எனக்கு உண்மையாகவே இந்த கலர் அழகாக இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையாகவே எனக்கு ரொம்ப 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 பிடிச்சது இந்த கலரு. உண்மையாகவே நான் இது போடும்போது ரொம்ப அழகாக, எப்படி சொல்கிறேன், ரொம்ப ஒரு சாஃப்டாக ஒரு ஃபீல் பண்ணுறேன் நான். அவ்வளோ அழகாக இருக்குது எனக்கே பார்க்குறதுக்கு. உங்களுக்கு இந்த கலர் பிடிக்குமா என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதில் நிறைய ரீல்ஸ் நான் பண்ணியிருக்கிறேன், கண்டிப்பாக பாருங்கள். ஸோ நிறைய ரீல்ஸ் நான் இதில் பண்ணியிருக்கிறேன் இந்த சாரியில் இன்றைக்கி. ஓ கண்டிப்பாக பாருங்கள். இதே மாதிரி கலர் இதேமாரி சாரீ நான் வச்சுருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நான் எடுத்துகிட்டு வந்த ஐட்டத்தில் நான் ஒன்று எடுத்து இது எப்படி இருக்குதுன்னு பார்த்து கட்டலாம் அப்படின்னு. ஏன்னா நிறைய கலர் நான் எடுத்துகிட்டு வந்தேன். உங்களுக்கு இருங்க நான் காமிக்கிறேன். கீழே பாக்ஸில் இருக்குது அது. ஓ கீழே இருக்குது. நிறைய கலர் நான் இதில் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். ஸோ அந்த ஃபோட்டோ கூட நான் வந்து மேலே உங்களுக்கு கொடுக்குறேன் பாருங்கள். ஸோ இப்போ உங்களுக்கு காமிக்கணும்னா இந்த பாக்ஸ் ஃபுல்லாக நான் எடுக்கணும். ஸோ பிளாக், க்ரீன், எல்லோ, இதோ இந்த கலரு, அப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா ரெட்டு. ஸோ பிளாக்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ஸோ அதனால் எனக்கு இந்த கலர் தான் பிடிச்சதை நான் எடுத்துக்கினேன். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க, ஷேர் பண்ணுங்கள். ஸோ வியூவர்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக போகிற மாரி எனக்கு தெரியுது. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க. பாய் பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப். பாய்.